பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் பெரும்பான்மைக்கு அதிகமான இடங்களில் வெற்றி பெற்று ஐக்கிய ஜனதாதளம் பாஜக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. இருநூற்று நாற்பத்து மூன்று தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு கடந்த ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் ஒட்டுமொத்தமாக அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஒன்று விழுக்காடு வாக்குகள் பதிவானது. ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் மகாபந்தன் கூட்டணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவிய நிலையில் தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. முதலில் அஞ்சல் ஓட்டுகள் எண்ணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மின்னணு எந்திரத்தில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு வருகிறது. பெரும்பான்மைக்கு நூற்று இருபத்தி இரண்டு இடங்கள் வெற்றி தேவை எனும் நிலையில் நண்பகல் ஒரு மணி நிலவரப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்று தொன்னூற்றுக்கும் கூடுதலான இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம் எழுபத்தாறு இடங்களிலும் பாஜக எண்பத்தி ஏழு தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளது. சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி பத்தொன்பது இடங்களில் முன்னிலையில் உள்ளது. இதன் மூலம் பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. அதே நேரம் ராஷ்டிரிய ஜனதாதளம் காங்கிரஸ் அடங்கிய மகாபந்தன் கூட்டணி நாற்பத்தொன்பது இடங்களில் மட்டுமே முன்னிலை பெற்று பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. இதில் ஆர்ஜேடி முப்பத்தாறு இடங்களில் முன்னிலை வகிக்கும் நிலையில் காங்கிரஸ் வெறும் ஆறு தொகுதிகளில் மட்டுமே முன்னிலையில் உள்ளது. மகாபந்தன் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கிய தேஜஸ்வி யாதவ் பாஜக வேட்பாளரை விட இருநூறு ஓட்டுகளே முன்னிலையில் உள்ளார். சில சுற்றுகளின் பின் தங்குவதால் தேஜஸ்வி யாதவ் வெற்றி பெறுவாரா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. பீகார் தேர்தலில் தனித்து களம் கண்ட தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் ஜன்சுராஜ் கட்சி எந்த ஒரு இடத்திலும் முன்னிலை பெறவில்லை. நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம் இருபத்தைந்து இடங்களுக்கு மேல் வென்றால் அரசியலை விட்டு விலகுவேன் என பிரசாந்த் கிஷோர் அறைகூவல் விடுத்திருந்த நிலையில் அக்கட்சி எழுபதுக்கும் கூடுதலான இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதனால் அறைகூவல் விடுத்தது போல் அரசியலிலிருந்து பிரசாந்த் கிஷோர் விலகுவார் என கூறப்படுகிறது. பிரசாந்த் கிஷோர் என்ன செய்ய போகிறார் என பீகார் அரசியலில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.